இப்போ எங்களை போன்ற அரசியல்வாதிகள் இங்கே இங்கே சுத்திட்டு இருக்கவங்ககிட்ட அம்மா கூப்பிட்டு வருவாங்க, அண்ணா என் குழந்தை அஞ்சு வயசு, பயங்கர எக்ஸ்ட்ராடனரி, நீங்க விஷ் பண்ணி ஒரு ட்வீட் போட்டு ஒரு போட்டோ கொடுங்க. நான் சொல்லுவேன், நான் செய்ய மாட்டேங்க. அது சரின்னா அம்மா பொக்குன்னு போயிடுவாங்க. கொங்கு தமிழ்ல பொக்குன்னா they get they feel very sorrow. I say ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்க? இல்லைங்க, பையனுக்கு நீங்க அவார்டு கொடுத்தா தான் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். I said why should we give an award to a five year old, ஒரு six year old, seven year old who is able to memorise hundred countries maps, hundred countries, great thing. But அந்த பையனுக்கு அஞ்சு வயசுல ஏன் அதை சொல்லி கொடுக்குறீங்க? சொசைட்டி வந்து ஹானர் பண்ணாதான் நீ நல்லவன் ஏன் சொல்லி கொடுக்குறீங்க? That person should become like a karma yogi, beyond everything, only focusing on what he, he or she has to do. அஞ்சு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தைக்கு ஏன் டைட்டில் கொடுக்குறீங்க? ஏன் நீங்களே நமக்கு நம்ம பட்டத்தை கொடுக்குறோம்? நிறைய இடத்துல நம்ம பேசுவாங்க. ஒரு கர்ம யோகியா ஒரு சமுதாயம் ஒரு மனிதனை மாற்றும் பொழுது மட்டும்தான் சமுதாயத்துக்கு அது பெருமை. அதனால அம்மா அவர்களுக்கு இந்த விருது நாம கொடுப்பது சமுதாயத்துக்கே ஒரு மெசேஜுங்க. Quick adulation, quick fix solution, shortcut to success. உடனே நம்ம வந்து சொசைட்டில நம்ம லைம் லைட்ல இருக்கணும், நாலு பேர் நம்மளை பத்தி நல்லா சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் வெரி வெரி டெம்பரரி, கலைந்து போகக்கூடிய மேகங்கள் போல. The true masters they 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 stay much above awards. அதனாலதான் கழுகும் காக்காவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க கழுகு காக்கா சண்டை பார்த்தீங்கன்னா கழுகும் காகமும் சண்டை போடுங்க. எப்ப சண்டை போடணும்? ஒரு பர்டிகுலர் ஹைட் வரைக்கும். அந்த கழு கழுகு போயிட்டு இருக்கும்போது காகம் வந்து பாத்தீங்கன்னா கழுகுனுடைய தலை அப்படியே கொத்தி சாப்பிடும், கொத்தும். அது ரெண்டும் மாறி மாறி சண்டை போட்டுக்கும். கழுகு என்ன பண்ணுனாங்க, அந்த காகம் ரெண்டு மூணு காகம் வரும்பொழுது அப்படியே கொஞ்சம் ஹைட் அப்படியே ரைஸ் பண்ணும். ஸோ மூணு காகம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு காகம் வரும். அந்த கழுகு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே ஹைட்டை ரைஸ் பண்ணும். அப்போ ஒரே ஒரு ஒரு காகம் வரும். அப்பவும் காகம் வருதுன்னா கழுகு வந்து மேகத்துக்கு மேலே போயிடும். So nobody can touch, nobody can touch an eagle because it is the only bird that is capable of flying above clouds. ஏன்னா மழைக்கும் பயப்படாதுங்க, மழை வந்தாலும் கூட கழுகை பொறுத்தவரை மலைக்கு மேலே ஓடிரும். இன்னைக்கு இந்த மாஸ்டர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தாண்டி வந்திருக்காங்க. அவப்பேச்சுக்கள், பொறாமைகள், தவறான வார்த்தை பயன்படுத்துதல், இதெல்லாம் தாண்டி தான் என் master reaches that particular particular level. அப்படி பண்ணும்போது they they raise their craft one level, they raise their craft one level, they raise their craft one level. Finally they go to a horizon like Amma Padma Subramaniam here, where nobody can touch them. They exist in a state of purity, exist in a state of honesty. அதனால் நம்ம இந்த அவார்டு கொடுக்கும் பொழுது it is also our duty to just think few minutes about இந்த பொசிஷன் வர்றதுக்கு எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க வந்திருப்பாங்க, இந்த இந்த ஹைட் வந்து சாதாரணமாக ரீச் ஆயிருப்பாங்களா அப்படின்னு. அதனால அம்மா அவர்களுக்கு மறுபடியும் ஏன் நான் சொல்றேன் அப்படின்னாங்க, this lesson has to go to the youngsters in our society. Sacrifice part of success, விட்டு கொடுத்துதல் part of success, taking on the trolls, memes, whatever. New generation, உங்க ஜென்ரேஷன்ல இது இல்லைங்க. இந்த ஜென்ரேஷன்ல ஒரு சினிமா நடிகர் படம் ரிலீஸ் ஆனா கூட மற்ற நடிகருடைய ரசிகர்லாம் வந்து இந்த சினிமா நடிகரை திட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா it has become a very normal course of life. Some person achieving distinction, professional ரைவல்ரியில திட்டுறாங்க. அதனால நிறைய பேர் இன்னைக்கு அந்த கிவ் அப் மோட்ல இருக்காங்க. They say, okay, I don't want to do it, why should I do it? So அவங்களுக்கு உங்க life is an inspiration. When crows come and hit you, raise your game, raise your game. சண்டை போடுறது பிரயோஜனம் இல்லைங்க. There's no point fighting. It is a waste of your time and their time. Keep raising your height so that nobody can come and catch you. அது உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில என்னை பொறுத்தவரை அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கின்றேன். மேடையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், ரோட்டரி கிளப்புங்க, நிறைய ரோட்டரி கிளப் போயிருக்கிறேங்க. உதாரணத்துக்கு நம்ம Coimbatore City Rotary Club is possibly the first Rotary Club in the whole world where every single member is a Paul Harris Fellow. Every single member is a P H F. அவங்ககிட்ட போகும்போது நான் சொல்லுவேங்க, all the big people are sitting here in this room, the best of Coimbatore is sitting, the first club in the whole Rotary International to achieve the distinction of being the Paul Harris Fellow. அப்ப நவ் இன்னும் நாங்க ரோட்டரி கிளப்பை பார்த்தீங்கன்னா என்ன பண்ண வைக்கிறோம்னா டாய்லெட் கட்ட வைக்கிறோம் இந்தியாவில். இன்னும் ரோட்டரி கிளப் என்ன பண்ண வைக்கிறோம், ஸ்கூல் பில்டிங் கட்ட வைக்கிறோம். இன்னும் ரோட்டரி கிளப்பை பேசிக் திங்ஸ்லேயே முடக்கி வச்சிருக்கோம். நீங்க வந்து பேசிக்கா ஹாஸ்பிட்டல்ல கொடுங்க அப்படி. எனக்கு சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகு நம்ம திரும்பி பார்க்கணும், whether the government is efficient in doing what it is supposed to do. Uh, capitalism is great அப்படின்னு எக்கனாமிஸ்ட் ஏன் சொல்றாங்கன்னா, because it doesn't get into involving itself in business side of things. But Trump அவங்க பிசினஸ் பண்றாங்க, அது வேறங்க. A country will not do business, it will allow the private people to do business. இன்னைக்கு ரோட்டரி இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் நிறைய விஷயங்கள் நீங்க எடுத்து பண்றீங்க. அரசு செய்யக்கூடிய வேலைகளும் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் நீங்க சரி பண்ணிக்கிட்டே வர்றீங்க. ஸோ அது சாதாரண வேலை இல்லைங்க. You do that, but I hope a day will come when the government will start taking care of basic things of society and Rotary will be given that freedom to push yourself to achieve greater things for society. இன்னும் கொஞ்சம் ஃப்ரீடமா நீங்க மேல போறதுக்கான சூழல் மிக வேகமாக நம்முடைய சமுதாயத்தில் அரசு உருவாக்கி கொடுப்பாங்க நான் நம்புறேன்.